சுத்துற பூமிக்கு கூட சுதந்திரமா சுத்த முடியாம துணைக்கோளா ஒரு நிலவு தாங்க இருக்கு. அதையும் தாண்டி பூமி வந்து சுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அது மாதிரி நம்மளும் நம்ம லைஃப்ல நம்மளுக்கு புடிச்சத அச்சீவ் பண்றதுக்காக யார் என்ன சொன்னாலும் அதை கேட்காம, காதுல வாங்கிட்டு விட்டுட்டு நம்ம போற போக்குல போய்க்கிட்டே தான் இருக்கணும். லைஃப்ல நம்ம வந்து கல்லு மாரி தான் இருக்கணும். ஸோ நம்மள வந்து எல்லாருமே முடியாது, உனக்கு இது வராது, உனக்கு இத பண்ண முடியாது, நீ என்ன பண்ண போற? உனக்கு என்ன தெரிய போது? ஸோ இந்த மாரி நம்மள வந்து நெறைய வார்த்தைகளால குத்தி, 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 குத்தி நம்மள வந்து செதுக்கிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளும் பொறுமையாவே தான் இருக்கணும் இவங்க முன்னாடி. பொறுமையாவே இருந்து நம்மள நம்மளே செதுக்கி, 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 செதுக்கி கடைசியில ஒரு சிற்பமா வந்து நிப்போம் பார்த்தீங்களா? அப்ப பேசின வாயெல்லாம் நம்மள கையெடுத்து கும்பிடும். அந்த லெவலுக்கு நம்ம வந்து இப்போ பொறுமையாவே இருந்து நம்மளுக்கு என்ன வருமோ, என்ன தெரியுமோ அத பெரிய அளவுல கொண்டு போய்க்கிட்டே இருக்கணும். நம்ம லைஃப்ல ஒரு சிற்பமா தெரியிற அளவுக்கு வாழ்ந்து காட்டணும். ஓகேவா? எல்லாரும் பேசுற அந்த வந்து எல்லாருமே காது குடுத்து கேட்டுட்டே இருக்காதீங்க. உங்கள நீங்களே செதுக்கிக்கிட்டே இருங்க. கன்ஃபார்ம் நீங்க வந்து ஒரு சிற்பமா லைஃப்ல நிப்பீங்க.